வள்ளுவ பெருந்தகை இப்படித்தான் குறிப்பிடுகிறார். அறிவினை என்ப உளவோடு கருவியற் காலமறிந்து செய்யின் என்று சொல்லுகிறார். அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், தேவையான சாதனங்கள் நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதது என்று எவையுமே இல்லை, அனைத்தும் முடிப்பதுதான் என்று வள்ளுவர் வாக்கு அப்படித்தான் குறிப்பிடுகிறது. ஆனால்தான் இன்றைய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நெடுஞ்சாலைத்துறை செப்பனிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பொருட்காட்சி திறப்பு விழாவும், இரண்டாவது இந்த ஒப்பந்ததாரர்களுடைய மாநாட்டுக்கு சிறப்புரை நிகழ்த்த நம்முடைய துணை முதலமைச்சரை நாம் அழைத்தோம். அவர் சிறப்பாக உரிய நேரத்தில் வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியில வாழ்த்திருக்கிறார்கள். தமிழக அரசின் சார்பாக மாநில நெடுஞ்சாலைத்துறை என்பது 12,625 கிலோமீட்டர் தூரமும், மாவட்ட முக்கிய சாலை என்பது 11,994 கிலோமீட்டரும், மாவட்ட இதர சாலை 43,531 கிலோமீட்டரும் ஆக மொத்தம் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் 68,150 கிலோமீட்டர் நீளத்திற்கு தமிழக அரசினுடைய நிதியால் அது பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதை தவிர ஒன்றிய அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற தேசிய நெடுஞ்சாலை மூலமாக 6,850 கிலோமீட்டர் பராமரிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சருடைய சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் மாவட்டங்களை இணைக்கிற போக்குவரத்து செறிவு அடிப்படையில் அது தேர்வு செய்யப்படுகிறது. இந்த 5 ஆண்டு காலத்திலே 820 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை இருவழித்தடத்திலே இருந்து 4 வழித்தடமாகவும், 2020 கிலோமீட்டர் நீளச்சாலையை 2 வழித்தடத்தை இருவழித்தடமாகவும் திராவிட ஆட்சியில உயர்த்தியிருக்கிறோம். 1197 பாலங்கள் தரைப்பாலங்களாக இருந்தது. அவையெல்லாம் அகற்றிவிட்டு உயர்மட்ட பாலமாக இந்த ஆட்சியில உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறையில் அனைத்து பணிகளும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறை ஒப்பந்தர்கள் மூலமாக சிறப்பாக இதை செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். தங்கு தடையின்றி நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அளிக்கிற காரணத்தினால்தான் இந்த பணிகள் சிறப்பாக அமைகிறது. நான் வந்திருக்கிற ஒப்பந்ததாரர்களுக்கு ஒன்று நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
நான் நாகரிகத்தை கருதி அந்த மாநிலத்தை நான் சொல்லவில்லை. 2 தினங்களுக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை பார்க்கிறேன். ஒரு மாநிலத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் பணிகள் செய்து ஓராண்டு காலம் ஆகியும் அந்த அரசால் நிதியை அந்த ஒப்பந்ததாருக்கு அளிக்க முடியவில்லை. ஆனால் நிதித்துறை செயலாளருடைய அலுவலகத்தில் ஒப்பந்ததாரர் கதவை தட்டுவதைப் போல ஒரு காட்சியை நான் பார்த்தேன். ஆனால் அந்த நிலையிலே தமிழ்நாட்டு முதலமைச்சரை ஒப்பந்ததாரர்கள் வைத்தவில்லை. பணி முடிந்தால் உடனே நிதியை தர வேண்டும் என்று சொல்லுகிற முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. ஆனால் தங்கு தடையின்றி நிதி ஒதுக்கிவிடுவதிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களோடு நேரடியாக தொடர்புள்ள துறை எது என்று சொன்னால் இந்த நெடுஞ்சாலைத்துறை தான். வீட்டிலிருந்து வெளியே காலை வைத்தால் நெடுஞ்சாலைத்துறையுடைய சாலையில் தான் காலை வைக்க முடியும். ஆனால் மக்களோடு இணைந்திருக்கிற ஒரு துறை நெடுஞ்சாலைத்துறை. நாம் இந்த முதலமைச்சருடைய கனவு என்னவென்று சொன்னால் பசுமையான சாலைகள், பாதுகாப்பான பயணம், அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தாரக மந்திரம். அந்த அடிப்படையில் தான் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ஆண்டுக்கு 5 லட்சம் மரக்கன்றுகளை நாம் நட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை விட இந்த நெடுஞ்சாலைத்துறை ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், ஆங்காங்கு பள்ளம் படுகுழிகள், அதன் மூலமாக ஒரு சிறிய பள்ளம் படுகுழி இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கிற சமூக வளத்தை பயன்படுத்தி அது பெரிதாக ஆக்கிக் கொண்டிருந்த ஒரு நிலை இருந்து கொண்டிருந்தது. அதை அகற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இட்ட ஆணையை 1/11/2023 அன்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரத்தால் நம்ம சாலை செயலி என்கிற ஒரு அற்புதமான ஒரு செயலியை நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நாம் உருவாக்கினோம். அது இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே பாராட்டக்கூடியதாக இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு செயலியாக இருந்திருக்கிறது. அப்படி பாராட்டுகிற அளவுக்கு இந்த செயலி வந்ததற்கு நம்முடைய துணை முதலமைச்சருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய ராசியான கையால் அந்த நம்மை செயலி என்பதை நீங்கள் தொடக்கி வைத்தது விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டு பாராட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த செயலியை பார்த்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிற துறைகளும் இப்படி நாங்கள் செய்ய போகிறோம் என்று இந்த செயலை எப்படி நீங்கள் தயார் செய்தீர்கள் என்று எங்களுடைய துறையினுடைய செயலாளரிடத்தில் கேட்டு அதனுடைய தொழில்நுட்பங்களை பிற துறைகளும் இன்றைக்கு அறிந்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். இது நமது அரசு திராவிட மாடல் அரசு என்று சொன்னால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இலக்கு. அந்த வகையில் தான் ஒப்பந்ததாராக இருக்கிற உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஒப்பந்த பதிவினை ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கின்ற நிலை இருந்தது. உங்களுக்கு நினைவிருக்கும். ஒரு ஒரு ஆண்டும் ஒப்பந்ததாரர்கள் ரினியூவல் செய்யணும். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு உங்களுடைய கோரிக்கையை சொன்ன உடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் 3 ஆண்டுக்கு ஒரு முறை அதை பதிவு செய்தால் போதும், புதுப்பித்தால் போதும் என்று ஆணை பிறப்பித்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். கழகரசு பொறுப்பேற்றவுடனே உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றினோம். கடந்த 3 ஆண்டுகளாக விலைவாசி உயர்வு, ஏன்னா ஷெட்யூல் ஆஃப் ரேட் என்பது 5 ஆண்டுக்கு ஒரு முறை 6 ஆண்டுக்கு ஒரு முறை நிலையில் எல்லாம் இருந்தது. ஆண்டு ஆண்டு பொருள்களுடைய விலை எப்படி உயருகிறது, சிமெண்ட் விலை உயரும், கம்பி விலை உயரும், நெடுஞ்சாலைத்துறைக்கு பணிக்கு வேண்டிய அத்தனை பொருளும் உயரும், இறங்கும், ஏறும். ஆனால் அதை கண்டறிந்து ஓரோரு ஆண்டும் அதையெல்லாம் ஒன்றுபடுத்தி ஷெட்யூல் ஆஃப் ரேட் என்பதை இன்றைக்கு இந்த கட்டுமானத்திற்கு விலை விகிதத்தையும் உயர்த்தி தந்து கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதை விட ஒரு சிறப்பு இந்த ஆட்சியில் உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கு என்று சொன்னால், இந்த CMRDP என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மேம்பாட்டு திட்டத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த சாலையிலே நீங்கள் எல்லாம் ஒப்பந்ததாரராக நீங்க பணியாற்றிய காரணத்தினால் அதன் மூலமாக PQ என்று சொல்லப்படுகிற ப்ரீ குவாலிபிகேஷன் என்பது உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டது. அது ஏற்பட்டதுடைய விளைவு என்ன நன்மை என்று சொன்னால், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் சரி, தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய சாலையாக இருந்தாலும் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒப்பந்ததாராக உங்களை உயர்த்தி கொள்வதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு வழிவகுத்திருக்கிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதோடு மட்டுமல்ல, ஒப்பந்த காலத்துக்கு முன்னால் பணிகளை நீங்கள் முடித்து விட்டோம் என்று சொன்னால் உங்களுக்கு போனஸ் 1% தர வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஒப்பந்ததாரர்களுக்கு போனஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விலை விகித மாற்றத்தினை தொகையை மனதிலே கொண்டு இன்றைக்கு எஸ்கலேஷன் என்பதும் இந்த அரசு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஆக தரமே தரமே தாரக மந்திரம் என்பதுதான் முதல்வருடைய வாக்கு. தரமான சாலை அமைப்பதிலே பராமரிப்பதிலே செலவினம் குறைகிறது, விபத்துக்கள் குறைகிறது, பயண நேரம் மிச்சமாகிறது, வேலைத்தலங்களிலே அனைத்து பாதுகாப்பு நடைமுறைகளும் பேரிகேட் அதை நீங்கள் சிறப்பாக வைத்தால்தான் விபத்துக்களை குறைக்க முடியும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒப்பந்ததாரர்கள் விபத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் பேரிகேட்டிலே உங்களுடைய கவனம் அதிகமாக இருந்திட வேண்டும். இந்த அரசுக்கு தொடர்ந்து முழு ஒத்துழைப்பினை நீங்கள் தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது நாங்கள் அறிவோம். அதனால்தான் ஒப்பந்ததாரர்கள் மாநாடு என்று சொன்ன உடனேயே முதலமைச்சர் அவர்கள் அவர் வாழ்த்த வருகிறேன் என்று அவர் நமக்கு ஒப்புதல் தந்தார்கள். இயற்கை நேற்றைய தினம் ஒரு ஜனநாயக போராட்டத்தில் அவர் கலந்து கொண்ட ஒன்றிய ஒரு கடப்பாடு பீகாரிலே இருந்தது. ஆனால் அதற்கு சென்று வந்தவர் கொஞ்சம் உடல்நலக் குறைவு. அதன் அடிப்படையில் தான் அவருடைய மறுபதிப்பாக, ஏன் அவருடைய உருவமாகவே எங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிற துணை முதலமைச்சரை என் சார்பாக நீங்கள் வாழ்த்துங்கள் என்று நமக்கு அனுப்பி தந்திருக்கிறார்கள். எனவே அத்தகைய முதலமைச்சருக்கு என் சார்பாகவும் வந்திருக்கிற ஒப்பந்ததாரர் சார்பாகவும் நாம் அவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நான் துணை முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய அடையாளமாக வந்திருக்கிற ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சென்ற ஆட்சியில் இருந்த பொழுது இந்த ஒப்பந்ததாரர்கள் பல்வேறு நிலையிலே சங்கடப்பட்டார்கள். ஆனால் இந்த ஆட்சி உடனே வந்த உடனேயே ஒப்பந்ததாரர்கள் என்னென்னலாம் நினைத்தார்களோ, என்னென்ன கோரிக்கையெல்லாம் வைத்தார்களோ அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றுகிற ஆட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதையும் நான் நினைவூட்டி, இங்கே தலைமையுரை ஆற்றிய நம்முடைய திரிசங்கு அவர்கள் ஒரு சூசகமாக வார்த்தை சொன்னார். இந்த ஆட்சியால் பல பலனை நாங்கள் பெற்றிருக்கிறோம், நன்றி செலுத்த வேண்டிய நேரத்திலே நாங்கள் நன்றி செலுவோம், 2024 அந்த நன்றியை நாங்கள் செலுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த நன்றி எதிர்பார்த்து கூட முதலமைச்சர் செய்யவில்லை. நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அந்த எல்லாரிலும் ஒருவர் தான் ஒப்பந்ததாரர்கள், அவருக்கும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் நினைப்பவர். அவர் மீண்டும் இந்த தமிழ்நாட்டை முதலமைச்சராக அலங்கரிக்கிற பொழுதுதான் நெடுஞ்சாலைத்துறை இன்னும் மிளிரும், அதற்கு உற்ற துணையாக இருப்பார்கள் என்பதை நான் துணை முதலமைச்சருக்கு நான் ஒப்புதல் தந்து என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த மாநாட்டு வெற்றி பெறுவதற்கு என் நல்வாழ்த்துக்களையும் சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.